வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அப்புறம் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காதல் அழகிய பிழை, அத்தியாயம் 14. அன்று யுகேனும் உதயும் வெளியே சென்றிருந்தனர். இந்த விஷயம் மயூரிக்கு தெரியாது. அவள் அலுவலகத்தில் இருந்தாள். யுகேனுக்கு வேலை விஷயமாக கேரளா வரை செல்ல வேண்டியிருந்ததால் கிளம்பிக் கொண்டிருந்தான். பள்ளி விடுமுறை என்று வீட்டிலிருந்த உதய் நானும் வருகிறேன் என்று அடம் பிடிக்கவும் அவனையும் அழைத்து கொண்டு கேரளா கிளம்பிவிட்டான். மதிய உணவை உண்டுவிட்டு தன் இடத்திற்கு திரும்பிய மயூரியின் காதில் இரு பெண்கள் பேசிக்கொள்வது வந்து விழுந்தது. கண்டு கொள்ளாமல் செல்ல போனவளின் காதில் இவள் பேச்சு அடிபடவும் அப்படியே நின்றாள். இந்த மயூரிதான் நம்ம யுகேந்திரன் சாரை வளைச்சு போட்டிருப்பா. அந்த குழந்தை நம்ம சாருக்கு பிறந்த குழந்தையாகவெல்லாம் இருக்காது ஒருத்தி கூற, எனக்கும் அந்த சந்தேகம் இருக்குது நித்யா. அதுவும் இல்லாம மயூரி வீட்டில் இன்னொரு ஆம்பளையும் இருக்கிறானாமா இன்னொருத்தியும் வாய் வளர்த்தாள். என்ன நடக்குதுன்னே தெரியல போ. அதுதாண்டி என் பக்கத்து வீட்டில் இருக்கிற பெரியம்மா சொல்லுச்சு, பெட்ரூம் விஷயத்தில் யுகேந்திரன் சார் கொஞ்சம் அப்படி இப்படியாமா, மனைவியை திருப்திப்படுத்த முடியல போல, அதனால தான் மயூரி அந்த நகுல் கூட போயிட்டா அப்படின்னு அந்த பெரியம்மா சொல்லுச்சு. வாய்க்கூசாமல் புரணி பேச கேட்டுக்கொண்டிருந்த மயூரிக்கு நெஞ்சு பதைபதைத்தது. அப்படியும் இருக்கலாம். இன்னுமே மயூரி யுகேந்திரன் சார் கூட வாழப்போகல, அந்த நகுல் கூட தானே இருக்கிறா. அப்போ அந்த குழந்தையோட அப்பா யாரா இருக்கும்? பெரிய வீட்டு சமாச்சாரம் நமக்கு எதுக்குப்பா, வந்தோமா வேலை செய்தோமா சம்பளத்தை வாங்கினோமான்னு போயிட்டே இருப்போம். பேசியபடியே அவர்கள் கலைந்து சென்றுவிட மயூரியின் கண்களில் கண்ணீர் தழும்பிவிட்டது. என்ன பேச்செல்லாம் பேசுகிறார்கள், என் மானத்தையும் கேள்விக்குறியாக்கி யுகேன் நகுலை கூட விட்டு வைக்காமல் வாய்க்கூசாமல் பேசுகிறார்களே, இதுக்குத்தான் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன், இப்படி ஒரு வினையை இழுத்து விட்டிருக்கிறாரே. கோபம் மொத்தமும் யுகேந்திரனின் மேல் பாய்ந்தது. தன்னிடத்திற்கு வந்து அமர்ந்து கணினியை உயிர்ப்பித்தவளால் வேலை செய்யவே முடியவில்லை. கண்களில் வேறு அவளை அறியாமலேயே விழிநீர் வழிய மனமோ ரணமாய் வலித்தது. இதற்கு மேல் நிச்சயம் வேலை செய்ய முடியாது மனம் கூவ அருகிலிருந்த மல்லிகாவிடம் சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள். என்னம்மா சீக்கிரமே வந்துட்ட? நேரமாக வீட்டிற்கு வந்துவிட்ட மகளிடம் வினவினார் கோதாவரி. கொஞ்சம் தலைவலிமா முணுமுணுத்தவள் அறைக்குள் புகுந்து கொள்ள போக சற்று நின்று சுற்றுமுற்றும் பார்த்தவள் உதய் எங்கே என்று வினவினாள். யுகேன் தம்பி கூட கேரளா வரைக்கும் போயிருக்கிறான் அவர் கூற அவளுக்கு சுல்லென்று கோபம் பெருகியது. அதே கோபத்துடன் உள்ளே சென்று படுத்துக்கொண்டாள். மாலை மங்கி இரவான போதும் அவள் எழுந்து வெளியே வரவில்லை. காஃபி வேணுமா? ஒரு முறை எட்டி பார்த்த கோதாவரியிடம், தயவு செய்து கொஞ்ச நேரம் என்னை தனியா விடுங்கம்மா ப்ளீஸ். கண்கள் கலங்க கெஞ்சிய மகளை கண்டவர் பெருமூச்சுடன் வெளியேறிவிட்டார். கடவுளே, என் மகள் வாழ்க்கை எப்போ சரியாகும்னே தெரியலையே, ஏன் அவளுக்கு மட்டும் மாற்றி மாற்றி சோதனையை கொடுத்துட்டு இருக்கிற? கடவுளிடம் அவரால் மன்றாடத்தான் முடிந்தது. மாலை வந்து நகுலும் அவள் இருக்கும் நிலையை பார்த்துவிட்டு கோதாவரியிடம் விசாரிக்க, என்னன்னு தெரியலப்பா, வந்ததிலிருந்து இப்படித்தான் உள்ளே படுத்து கிடக்கிறா கூறும்போதே அவருக்கும் கண்கள் கலங்கி விட்டது.
கவலைப்படாதீங்க அத்தை, எல்லாம் சரியாகும். சமாதானம் கூறினாலும் அவனுக்கும் உள்ளுக்குள் வருத்தம்தான். இரவு 8 மணி வாக்கில் யுகேந்திரனும் உதயும் உள்ளே நுழைந்தனர். கை நிறைய பைகளும் விதவிதமான விளையாட்டுச் சாமான்களும் சாக்லேட்களும் என அள்ளிக்கொண்டு வந்திருந்தான் உதய். மகன் கேட்கும் எதையுமே அவன் மறுக்கவில்லை. இவ்வளவு காலம் அவனுக்கு பிடித்ததை வாங்கி கொடுக்க முடியாத ஏக்கத்தை இன்று தணித்து கொண்டதைப் போல் உதய் கை நீட்டிய அனைத்தையுமே மகனுக்காக வாங்கி தந்திருந்தான். பாட்டி, நகுலப்பா, இங்கே பார்த்தீங்களா? இதெல்லாம் அப்பா எனக்காக வாங்கி கொடுத்தது. புதிதாக வாங்கிய பொருட்களை அவர்களிடம் காட்டும் சந்தோஷம் அவனுக்கு. குரல் கேட்டு உள்ளே படுத்திருந்த மயூரி வேகமாக வெளியே வந்தாள். தரையில் குவிந்து கிடந்த பொருட்களை பார்க்க பார்க்க அவளுக்கு அவ்வளவு ஆத்திரம் பெருகியது. அம்மா, இங்கே பாருங்க, நான் ரொம்ப நாளாக உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்த ரிமோட் கார் அப்பா வாங்கி தந்தாரே, நான் இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தேன். குதித்து கொண்டு தாயிடம் அந்த ரிமோட் காரை காண்பிக்க வந்த ஆத்திரத்தில் மகன் கையிலிருந்த காரை பிடுங்கி வீசி எறிந்தாள் மயூரி. மயூரி ஆளாளுக்கு கத்தியபடி எழுந்து நின்றனர். வாங்கி வந்திருந்த பொருட்கள் அனைத்தையும் ஆத்திரம் பிடித்தவள் போல தூக்கி எறிந்தவள் உதட்டை பிதுக்கி அழுகைக்கு தயாரான மகனிடம் வந்து நின்றாள். யாரை கேட்டுடா இன்னைக்கு அவர் கூட போன? யார் என்ன தந்தாலும் வாங்கிட்டு வந்துடுவியா? இதைத்தான் நான் உனக்கு கற்றுக் கொடுத்தேனா? அப்பா தான் வாங்கி கொடுத்தாருமா, வேற யார்கிட்ட இருந்தும் வாங்கல. குழந்தை அழவே ஆரம்பித்து விட்டது. யுகேந்திரனை அப்பா என்று அழைத்ததில் அவளுக்கு ஆத்திரம் பெருகிவிட என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே மகனை அடிக்க ஆரம்பித்து விட்டாள். யாருடா உனக்கு அப்பா? அவர் உனக்கு யுகேன் அங்கிள் மட்டும்தான். உன் அப்பா அவர் இல்ல. உன்னுடைய அப்பா ஒரு. அதற்கு மேல் என்ன சொல்லியிருப்பாளோ? மயூரி என்ற யுகேந்திரனின் அழுத்தமான அழைப்பில் அவள் வாயை மூடிக்கொண்டாள். உதய் பெருங்குரல் எடுத்து அழவே ஆரம்பித்து விட்டான். ஒன்றுமில்லடா கண்ணா, அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால்தான் இப்படி நடந்துக்கிட்டாங்க. அப்பா இருக்கிறேன்ல, ஒன்றுமில்ல. அழுத மகனை தூக்கி சமாதானப்படுத்தினான் யுகேந்திரன். கோதாவரிக்கும் நகுலுக்கும் கூட அதிர்ச்சிதான். இப்படி குழந்தையிடம் நடந்து கொள்வாள் என்று அவர்கள் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. யாருக்கு யாரப்பா, என் பையனை கொடுங்க. ஆவேசத்துடன் உதயை வாங்க வந்தவளை திரும்பி ஒரு பார்வைதான் பார்த்தான் யுகேந்திரன். கடுமையாய் சுட்டெரித்த அந்த பார்வையில் அவளது கரம் அவளையும் அறியாமல் இறங்கியது. தள்ளி நின்று கொண்டாள். தேம்பியபடியே உதய் தந்தையின் தோளில் உறங்கிவிட அறைக்குள் சென்று படுக்க வைத்தவன் போர்வையை போர்த்தி மகனின் நெற்றியில் முத்தமிட்டுவிட்டு வெளியே வந்தான். படுக்கையறை கதவை மூடி தாளிட்டவனின் பார்வை மயூரியின் மேல் உக்கிரத்துடன் படிந்தது. பைத்தியமாடி நீ, ஒரு குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது? பல்லை கடித்து கொண்டு சீற அவளுக்கு ஆத்திரம் ஆத்திரமாய் வந்தது. அவன் என்னுடைய புள்ள, அடிக்கிறேன் இல்லை கொஞ்சுறேன், அதை கேட்க உங்களுக்கு உரிமை இல்லை. யாரு, எனக்கு உரிமை இல்லையா? அவனது பார்வை அவளை துளைத்தெடுத்தது. ஆமாம் மிஸ்டர் யுகேந்திரன், உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. இது எங்க குடும்ப விஷயம், தயவு செய்து வெளியில போங்க. இனி என் மகனுக்காக இந்த மாதிரி நீங்க எதுவும் செய்யக்கூடாது. அவன் வாங்கி தந்திருந்த பொருட்களை சுட்டிக்காட்டி அவள் கூற, நான் அன்னைக்கே சொன்னதுதான் மயூரி, எனக்கும் என் மகனுக்கும் இடையில நீ வராதே. உதயை என்னிடமிருந்து யாராலும் பிரிக்க முடியாது. அழுத்தமாக வந்து விழுந்தன வார்த்தைகள். உங்க மகனா? வார்த்தைக்கு வார்த்தை உங்க மகன் உங்க மகன்னு உரிமை கொண்டாடுறீங்க. யார் கொடுத்த உரிமை இது? அவன் என் மகன் தாண்டி. அவனும் சரிக்கு சரி நின்றான். மகனை அடித்ததை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவளை அடித்து துவைத்துவிடும் ஆத்திரம் அவனுக்கு. வார்த்தை தடிக்கிறது என்பதை உணர்ந்த நகுல் அவர்களை தடுக்க பார்த்தான். யுகேன், எதுவா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாமே. அவன் அமைதியாய் கூற திரும்பி அவனை நோக்கியவன், இல்லை நகுல், இந்த விஷயத்துக்கு இப்பவே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். உதய் என் மகன். அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே மயூரி இடை புகுந்தாள். அவன் ஒன்றும் உங்களுக்கு பிறந்தவன் கிடையாது. அவனுடைய அப்பா ஒரு பொறுக்கி. அவள் கூறி முடிக்கவில்லை. ஏய்! ஆத்திரமாய் சுட்டு விரலை நீட்டி அவளை கர்ஜித்தவன், அவன் எனக்கு பிறந்தவன் தாண்டி. வார்த்தைக்கு வார்த்தை பொறுக்கி பொறுக்கின்னு சொல்றியே, அந்த பொறுக்கி நான் தான். என்னுடைய உயிர் நீர்ல உருவான என்னுடைய சொந்த ரத்தம்தான் உதய். ஒவ்வொரு வார்த்தையும் அழுத்தத்துடன் வந்து விழுந்தன. அவளால் அவள் கேட்டதை நம்பவே முடியவில்லை. நிலைக்குத்திய பார்வையுடன் கண்களில் கண்ணீர் பெருக அதிர்ச்சியுடன் அவனையே வெறித்தாள். அவளது அதிர்ச்சியில் அவன் சற்று நிதானித்தான். கோபத்துடன் அனைத்தையும் போட்டு உடைத்து விட்டோம், பாவம் தாங்க மாட்டாள். மனம் உரைக்க மயூ என்ற அழைப்புடன் அவளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தான். நெஞ்சில் கை வைத்து பின்னால் நகர்ந்தவள் ஒற்றை கையை நீட்டி அங்கேயே நிற்குமாறு அவனை தடுத்தாள். மனமோ கதறி துடித்து ஓலமிட்டது. சாறை சாரையாய் கண்ணீர் பெருக பார்வையோ யுகேன் நீங்களா இப்படி என்ற கேள்வியுடன் அவனை வெறித்தது. என்னதான் வெளியே அவனை ஒதுக்கி தள்ளுவது போல் நடித்து கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள் மனம் நிறைய நிறைய அவனை காதலித்து கொண்டிருப்பவள் அல்லவா அவள். எப்படி எப்பொழுது என்று தெரியாது. ஆனால் அவள் அவனை காதலிக்க ஆரம்பித்திருந்தாள். இந்த சமூகத்திற்காகவும் யுகேந்திரனுக்காகவும் தான் விலகி விலகி சென்று கொண்டிருந்தாள். உன்னுடைய வேதனை எனக்கு புரியுது பேபி. கொஞ்சம் என் நிலைமையையும் யோசிச்சு பாருமா. அந்த சம்பவத்துக்கு பிறகு நான் ஒன்றும் சந்தோஷமா எல்லாம் இருந்துடல. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் உன் நினைப்பில் தான் வாழ்ந்தேன். கிட்டத்தட்ட இந்த 5 வருஷங்களா நான் நடைப்பிணமாகத்தான் வாழ்ந்துட்டு வர்றேன். திரும்ப உன்னை பார்த்த பிறகுதான் என் உயிரே என்கிட்ட வந்துச்சு. அப்பவும் நகுலும் நீயும் கணவன் மனைவின்னு நினைச்சிட்டு ஒதுங்கி போனேன். பிறகுதான் தெரிஞ்சது உதய் என் மகன், உனக்கும் நகுலுக்கும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு. அதுக்கு பிறகுதான் நான் உன்கிட்ட நெருங்கவே ஆரம்பிச்சேன். என்னை நம்புடி, என் காதல் உண்மையானது. தன் உள்ளத்து வேதனைகளை அவன் வார்த்தையால் வடிக்க அவளோ திரும்பி நகுலை பார்த்தாள். அத்தான், இவர் முகத்துல கூட விழிக்க நான் விரும்பல. தயவு செய்து வெளியே போக சொல்லுங்க. தன்னிடம் பேசாமல் அவள் நகுலிடம் பேசியதிலிருந்தே தெரிந்தது எந்தளவிற்கு தன்மேல் கோபமாக இருக்கிறாள் என்று. மயூ, அவன் ஆரம்பிக்க, அத்தான் இப்போ இவர் வெளியில போகலேன்னா நைட்னு கூட பார்க்காம நான் வெளியே போயிடுவேன் அவள் உரைக்க, என் காதல் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குதுடி. உன் காயத்தை நிச்சயமா அது ஆற்றும். வேதனையுடன் உரைத்தவன் வெளியேறிவிட்டான். அவன் பின்னாலேயே வெளியே வந்த நகுல், வருத்தப்படாதீங்க யுகேன், சீக்கிரம் எல்லாம் சரியாகும். தோளை பற்றி அவன் ஆறுதல் கூற, ஆனால் அதுக்கு நிறையவே கஷ்டப்பட வேண்டியிருக்கும் நகுல். அது அவ்வளவு ஈஸி கிடையாது. அவளுக்கு நான் செய்த துரோகம் அப்படிப்பட்டது. அவளை பார்த்துக்கோங்க, பாவம் ரொம்பவும் மனவேதனையில் இருப்பாள். கூறிவிட்டு தளர்ந்த நடையுடன் சென்றவனை பார்த்த நகுலுக்கு பாவமாக இருந்தது. தளர்ந்து போய் அறைக்குள் நுழைந்த மயூரியின் மனம் முழுவதும் வலித்தது. அவன் மீது கோபம் பெருகியதை விட என் யுகேனா இப்படி என்று வலி பெருகியதுதான் அதிகம். உயிருக்கு உயிராய் அவனை காதலிக்க ஆரம்பித்து விட்டாள் அல்லவா? அவளால் இந்த வலியை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பெருங்குரலெடுத்து அழத் தொடங்கியவளை கோதாவரி ஓடி வந்து அணைத்து கொண்டார். அழாதேமா, உன்னுடைய வேதனையெல்லாம் ஒழிஞ்சதுன்னு நினைச்சுக்கோ. யுகேன் தம்பி ரொம்ப ரொம்ப நல்லவருமா. தாய் கூற விழுக்கென்று நிமிர்ந்து அவரை பார்த்தாள். உங்களுக்கு இந்த விஷயம் முன்னவே தெரியுமா? மகளின் கேள்விக்கு ஒன்றும் கூறாமல் தலை குனிந்த அவரது நிலைமையே கூறியது அவருக்கு அனைத்தும் தெரியும் என்று. அப்போ எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட மறைச்சிருக்கீங்க. பார்வை தாயை குத்தி கிழித்தது. யுகேன் தம்பி தான் இப்போதைக்கு உன்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாரு. தயவு செய்து வெளியே போங்கம்மா. அம்மா மயூ, அவர் சமாதானப்படுத்த முயல, ப்ளீஸ். விழிகள் கெஞ்ச கண்ணீருடன் மகள் பார்த்த பார்வையில் அவர் வெளியேறிவிட்டார். தரையிலேயே மடிந்து அமர்ந்தவளுக்கு வலி வலி மட்டுமே. அனைவரும் சேர்ந்து கொண்டு தன்னை முட்டாளாக்கியது போல் ஒரு கோபம் அவளுக்குள். அழுது அழுது ஓய்ந்தவளின் மனம் அன்றிலிருந்து அனைவரிடமும் ஒதுங்க ஆரம்பித்தது. தொடரும். காதல் அழகிய பிழை. அத்தியாயம் 15. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று மயூரி தன் கூட்டிற்குள் ஒடுங்க ஆரம்பித்தாள். அலுவலகத்திலும் ஆகட்டும் வீட்டிலும் ஆகட்டும் அவளை சந்தித்து பேச முயன்றவனுக்கு பலன் என்னவோ பூஜ்ஜியம்தான். சரி, சிறிது நாள் போகட்டும், அவளது மனக்காயமும் ஆற வேண்டுமல்லவா? தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டவனின் பொறுமையும் ஒரு நாள் பறந்தது. அந்த அளவிற்கு அவள் அவனை சோதித்தாள். அமைதியாக அவள் விலகி கொண்டிருந்தால் அவளுடைய மனக்காயம் ஆறட்டும் என்று அவனும் அமைதியாக இருந்திருப்பான். ஆனால் அவளோ அவளுடன் சேர்ந்து உதயையும் விலக வைத்தாள். தினமும் காலை அவனுடன் விளையாட அனுப்புவதில்லை, அவன் வீட்டிற்கு அனுப்புவதில்லை. இவ்வளவு ஏன், உதய் நின்று யுகேந்திரனிடம் பேசினால் கூட தரதரவென்று மகனின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வந்து விடுவாள். அன்று அன்னைக்கு தெரியாமல் யுகேந்திரனின் வீட்டுக்கு ஓடி வந்து விட்டான் உதய். வெகு நாட்களுக்கு பிறகு கிடைத்த மகனின் அருகாமையில் அவனை அள்ளி அணைத்து உச்சி முகர்ந்தவனின் மனம் தந்தை பாசத்தில் கனிந்தது. I miss you பா. அம்மா ஏன் உங்களோட பேசவே விட மாட்டேங்கிறாங்க? நாம் எல்லாம் ஒரே வீட்டில் இருக்கலாம்னு நீங்கள் தானே சொன்னீங்க. இன்னும் ஏன் நானும் அம்மாவும் அங்கேயே இருக்கிறோம்? மகனின் கேள்விக்கு அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. மகனை தூக்கிச் சென்று டைனிங் டேபிளில் அமர வைத்தவன், அப்பா ஒரு தப்பு பண்ணிட்டேனா, அதனால் அம்மா என் மேலே கொஞ்சம் கோபமாக இருக்காங்க. அவங்க கோபம் போனதும் நாம் எல்லாம் ஒரே வீட்டில் இருக்கலாம், ஓகேவா? குழந்தைக்கு புரியும் விதத்தில் அவன் எடுத்து கூற அவனுக்கு என்ன புரிந்ததோ ம் என்று தலையாட்டினான். சரி, உதய்குட்டிக்கு அப்பா ஊட்டி விடட்டுமா? வினவியபடியே சப்பாத்தியை தட்டில் போட்டு அவன் குழந்தைக்கு ஊட்டிவிட முயல சரியாக அந்நேரம் எங்கிருந்துதான் வந்தாலோ வேகமாய் வந்த மயூரி அவன் கையிலிருந்த உணவை தட்டி விட்டுவிட்டு மகனை இழுத்து கொண்டாள். அம்மா கிட்ட பொய் பேசுகிற பழக்கம் எங்கிருந்து வந்தது உதய்? இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன் தானே? வினவியவள் மகனை அடித்து விட்டாள். சுள்ளென்று கோபம் பெருகியது யுகேந்திரனுக்கு. ஏய்! குரலை உயர்த்தி கத்த போனவன் தன்னையும் மயூரியையும் மாறி மாறி பார்த்த மகனின் நினைவில் அமைதியாய் வாயை மூடினான். குழந்தைக்கு முன்னால் சண்டை போடக்கூடாது அவனது மனம் எடுத்து கூற, உதய்கண்ணா, அம்மா கிட்ட சொல்லாம இனி வரக்கூடாது, ஓகேவா? அமைதியாய் மகனுக்கு எடுத்து கூறியவன் பல்லை கடித்து கொண்டு மயூரியை முறைத்தான். அவனது கோபத்தில் அடிவயிறு ஜில்லிட்டாலும் வீம்புடன் மகனை அழைத்து கொண்டு வெளியேறிவிட்டாள். ஆ ஊனா குழந்தை மேல கை வைக்கிறாள், என்ன பழக்கம் இது? இன்னைக்கு அவகிட்ட பேசியாகணும். மனதுக்குள் முடிவெடுத்து கொண்டவன் அலுவலகம் கிளம்பி சென்று விட்டான். ஆனால் அன்று மாலை அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு நடந்து வந்து கொண்டிருந்த மயூரி ஒரு காரில் வலுக்கட்டாயமாக இழுத்து தள்ளப்பட்டாள்.